கட்டடத்தை வந்து நம்ம வீடியோவாக போட்டிருப்போம் ஒரு பேப்பர் ஸ்டோர் ரொம்ப ஒரு டாய்லெட் மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் அதில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி அந்த கட்டடத்துக்கும் எதிர்பார்க்கிற கட்டடத்தில் வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு முருகன் சிலை வந்து கைவிடப்பட்டு இருக்கிறதா ஒரு நண்பர் வந்து கமெண்டில் சொல்லியிருக்காரு நம்ம உடனே இன்னைக்கு இன்றைக்கி தான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நான் பார்த்தேன் முருகன் சிலை ஒன்று கைப்பு கைவிடப்பட்டு இருக்குன்னு நான் உடனே வந்துட்டேன் இதுக்குள்ளே தான் இருக்கா அண்ணா சொல்லியிருந்தாரு அதில் மிக கொடியாக விஷமுடிய பாம்பலாம் பார்த்து போங்கன்ட்டு இருந்தார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும் இதுதான் ஒரு நுழைவாயில் ஆனா தான் இருக்கு நம்ம என்ன பண்ண போறோம் தெரியல ஆனால் கண்டிப்பா நம்ம வந்து அவர் சொன்னதுக்காகவும் நம்ம முருகன் சாலை இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நமக்கு அதை விட என்ன வேலைன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்தாச்சு எப்படி இருக்க போகிறதுங்கிறத நீங்களும் வந்து பாருங்க வாங்க முடியாது வேற வேற எதுவும் வழி இருக்கு ஆக்சுவலாக எந்த பக்கத்துமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வழியே இல்லை மழை இருக்கிறதா சொல்லி நண்பர் சொல்லியிருந்தாரு இல்லை அதெல்லாம் கிடையாது அது உள்ளார அந்த மாதிரி முள்ளு தான் இருக்கும் நம்ம வந்து ஒன்றா மாட்டிக்கிட்டீங்க உள்ளாவே அப்படி இருக்கும் உள்ளார போக முடியாது இன்னும் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க முருகன் சொல்லி அதெல்லாம் சுத்தராக நீங்கள் உள்ளார போக முடியாது எங்கேயுமே வாய்ப்பே ட்ரை பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க இந்த ஊருக்காரங்க உள்ள வந்து சுத்தார நீங்க போக முடியாது அப்படிங்கிறாங்க பார்ப்போம் நீங்கள் புதைதுங்க நீங்க போட்டு போறீங்க எப்படி புதையுது காலு இங்கெல்லாம் பாம்பு இல்லைன்னா தான் ஆச்சரியம் ஆக்சுவலாக சொன்னதுக்காகவே நம்ம எதுவும் நினைந்தேன் ஏன்னா வேறு எதுவும் இருக்குன்னா புதையில் இருக்குன்னா கூட நான் அப்படி போயிருக்க மாட்டேன் ஸோ ஒரு முருகன் சிலை இந்த இடத்துல ஒரு கைவிடப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த நண்பர் சொன்ன அந்த ஒரே காரணத்துக்காக அவர் கமலில் சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக அதை நம்பி தான் நான் உள்ளே போகிறேன் சவுண்ட் போங்க எல்லாம் இந்த இந்த இதுங்க கொக்கி முள்ளுங்க முடிச்சிச்சுன்னா அப்படியே அப்பா பயங்கரமா பிடிச்சுக்கோங்க பாத்துங்க கையே வைக்காதீங்க அருவா எடுத்து வந்திருக்கலாம்

இந்த செடியா தான் இருக்கு குட்டி மாதிரி குத்துதுங்க எது பாம்பு முட்டையா நான் போறேங்க அம்மா குத்துதுங்க பயங்கரமா இப்பா கடுக்குதுங்க ஐயோ கடுக்குதுங்க எது குத்திட்டுங்க பாத்து எது குத்திடுங்க பாத்து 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 ம் கடுக்குதுங்க பயங்கரமா பயங்கரமாயோ பலிக்குதுங்க என்னங்க மாட்டிக்கு உள்ள போட்டு போயிட்டு இருக்கீங்க எப்படி புத்தி தொலைது பயங்கரமா வேற

அம்மா வாங்கிட்டு போ குத்துதுங்க பயங்கரமா கையில கடுக்குதுங்க கடுக்குதுங்க பயமா இருக்கு பாம்பு கடிச்சு கடிச்சிருச்சு எனக்கு தான் கையெல்லாம் வீங்குது

வலிக்குதுங்க பயங்கரமா இருக்கு இதுக்குள்ளரிஞ்சி யாருமே இதுக்குள்ள வரவும் முடியாது வந்ததுக்கான அடையாளமே கிடையாது பல வருஷங்கள் கழிச்சு நம்ம தான் வந்திருக்கோம் இது ஒரு பெரிய கட்டடம்தான் இது அந்த நண்பர் சொன்ன ஒரு சிலையுமே இங்கே இல்லை ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல ஆக்சுவலாக டெஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காரா இல்லை என்னன்னு தெரியல பாருங்க நம்மளால் போகவும் முடியாது வெளியில் வரவும் முடியாது இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா இவர் ஒருத்தர் இப்படி பண்ணுறதுனால நாங்கள் யோசி இனிமேல் மற்ற யாராவது சொன்னால் கூட நாங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்கும் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது அவர் இந்த மாதிரி பண்ணது பாருங்கள் கடைசியில் எதுவுமே இல்லை வெறும் ஒரு கட்டடம்தான் ஒரு ஒரு பழைய பழமை மிகுந்த ஒரு கட்டடம்தான் ஆனால் அவர் சொன்ன மாதிரி கோயிலுக்கான அறிகுறியோ இல்லை முருகனுக்கான அறிகுறியோ இங்கே எதுவும் கிடையாது பக்கத்திலே பாருங்கள் ஆறு பக்கத்துலேயே பாருங்கள் பின்னாடி அப்படியே ஆறு இந்த பக்கெட்டு ரோடு நண்பருக்கு தான் சொல்கிறேன் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார் ஸோ அவர் கமெண்ட் கமெண்ட் போட்டதுனால தான் நான் வந்து வந்தேன் அவர் கொஞ்சம் சீரியஸாகவே சொல்லியிருந்தார் ஏன்னா இந்த இடங்கள்லாம் கரெக்டாக சொல்லி இதுக்குள்ளே அவர் போக முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொன்னாரான்னு இல்லை எனக்கு தெரியாது ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு ரொம்ப மனவேதனையோடு போகிறேன் ஏன்னா எறும்பெல்லாம் பயங்கரமாக கடிச்சிருச்சு முள்ளெல்லாம் உடம்புலாம் கையெல்லாம் வீங்கிட்டுங்க இப்போ திரும்ப எப்படி போடுறதுனே தெரியல அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு அந்த நேரமும் செலவழித்து நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த நேரத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் போய் மீட் எடுத்துருப்போம் அவ்வளோ ஒரு சிரமமாக இருக்குது ஏற்கனவே கோயில்களை வேலை பார்த்து கைகள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முற்களால் நிரம்பி இருக்கிற சமயத்தில் அந்த நண்பர் இப்படி கமாண்ட் போட்டதுனால ரொம்ப வேதனையாக இருக்குது மனவேதனையாக இருக்குது நீங்களே பாருங்க இப்ப திரும்ப இந்த இடத்த விட்டு எப்படி போறது பாருங்க கஷ்டப்பட்டு தான் ஏறி வந்தோம் கைகள்லாம் குத்தா ஏதோ ஒரு ஜெயில அடைச்ச மாதிரி இருக்கு பாருங்களா ஆனா வாசல் இங்க இருக்கு அந்த அது வழியா போக முடியாது அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த இடம் இருக்கு பாம்பு கும்பு கூட ஓட முடியாதுங்க இப்ப திரும்ப நம்ம எல்லா முழுக்கள்லயும் கிளி வாங்கி தான் நம்ம போனோம் அன்பு தானே எல்லாம் கை வீங்கி போயிட்டுங்க கையெல்லாம் கடு சவுண்டெல்லாம் கேட்குதுங்க போங்க டக்குன்னு ஆமா வா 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 ஒன்று கிழிச்சிச்சுன்னா விட்டுறாதீங்க கிளி படாமையா போக முடியும் வரும் கை கி எல்லாமே குத்தி முள்ளு வர கடுக்குது பயங்கரமா அங்க பாருங்க இருக்குங்க இருக்கு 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 என் கையில ஏறி போதுங்க ஏன் கையில ஓ ப்பா வலிக்குது கொலை ஒன்று கொட்டிடுச்சு கையில் ரெண்டு தடவை கொத்திட்டு கை வேற வீங்குதுங்க உடச்சி விடுங்க அப்படியே வெளியில இருந்த நண்பர்கள் சொன்னாங்க உள்ள போக முடியாது தேவையில்லாம போகாதீங்க அப்படிலாம் ஒரு சில இல்லைன்னு நம்ம கேட்காம வந்தது நம்ம தப்பு தலைலாம் மாட்டி தலைக்குது

இந்த உரமா இறங்கி வா குச்சி கொடுங்க ஏதாவது பாம்பு கம்பு வந்தால் தட்டுறதுக்கு எதாவது ஆக்சுவலாக அது வச்சிருந்தேன் ஈஸியாக சொல்லிட்டீங்க வாங்கிட்டு தெரியுமா முக்கு எல்லாமே ஐயோ ஃபுல்லாகவே முள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த குச்சை பாருங்கள் உங்களுக்கு தெரியும் இந்த குச்சை பாருங்கள் முள் எப்படி இருக்குன்னு வாரி வாரிங்க இருக்கேன் சரியாக வீடியோ எடுக்க முடியல வீடியோ எடுக்க முடியும் சத்தம் வருது நம்மளை அறியாமல் சத்தம் வருது மாதிரி ய்யோ கையெல்லாம் வீங்கிட்டுங்க அதுக்குள்ள போகுங்க டக்குன்னு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க கால்லாம் எரியுது அப்பா போகுங்க டக்குன்னு பாம்பு முட்டையெல்லாம் இரட்டி வச்சிருக்கு இரு இருங்க இருங்க போங்க பார்த்த வரை போயிருக்கம்மா ஐயோ சாதாமூடில்லங்க இது நெருஞ்சி முழு மாதிரி பார்த்துங்க

இருக்கு பாருங்க ஐயோ ஃபாலோர்ஸை வந்து நாங்கள் வந்து ஒரு அண்ணனும் தம்பியுமா தான் நினைக்கிறோம் ஸோ அவங்க அண்ணன் தம்பி அந்த மாதிரி விடுவாங்களா கஷ்டமாக இருக்குது வைக்காலலாம் கிழிச்சுங்க பாரு தலையிலலாம் கிடைக்கலாம் வீங்கி போயிட்டுங்க அதுக்குள்ளே ஏன் அந்த நண்பர் இப்படி சொன்னார்ந்த தயவு செஞ்சு எனக்குன்னு இல்லை யாரையுமே உங்களை நம்பி தான் இங்கே வந்தேன் ஆனால் நான் அந்த செவரை பார்த்துருக்கேன் ஆனால் அது உள்ளே போனதில்லை ஓகே அவரால் உள்ளே போய் ஒரு சின்ன அனுபவம் நினச்சிக்கிண்டு தான் கிட்டத்தட்ட ஏமாத்திட்டார் தான் அவர் எந்த விதமான கோயிலும் கிடையாது எந்த விதமான சிலையும் இல்லை பரவாயில்ல நான் போயிட்டு வந்தது எனக்கு கஷ்டம் கிடையாது அந்த ஒரு முருகன் சிலை இருந்து அது கைவிடப்பட்டிருந்ததுன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேன் பரவாயில்ல அங்கே ஒரு அப்படிப்பட்ட சிலைகள் இல்லை அதை நினச்ச வரைக்கும் நமக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருக்குது இந்த கட்டிடத்தை நம்ம ஏற்கனவே எடுத்து போட்டிருப்போம் அதை வச்சு தான் அந்த நண்பர் சொல்லியிருக்காரு ஓகே இதை பா அந்த பார்த்தா அந்த நண்பருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் தயவு செஞ்சு யார்ட்டையும் இந்த மாதிரி பண்ணாதீங்க वो कस्टमार